அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Thiruchendur இல் போராட்டத்தில் ஈடுபட்ட விசிகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. Thiruchendur நகராட்சி தோப்பூர் பகுதியில் உள்ள பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையத்தை அகற்றக்கோரி விசிகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் விசிகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அஜித்குமார். அஜித்குமார் வணக்கம், மேலும் விவரங்கள்.
வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் Thiruchendur நகராட்சி சுமார் இருபத்தெட்டு வார்டுகளை உள்ளடக்கியது. இந்த இருபத்தெட்டு வார்டுகளுக்கும் சேர்த்து Thiruchendur தோப்பூர் பகுதியில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து பத்தாம் ஆண்டு பதினாலு புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து பாதாள சாக்கடை திட்டமானது கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நடைமுறைப்படுத்தி செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில வந்து பாதாள சாக்கடை திட்ட சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து தூர்நாற்றம் வீசுவதாகவும் தங்களது கிராமத்தில் உள்ளவர்களுக்கு நோய் தொற்று ஏற்படுவதாகவும் கூறி தோப்பூர் கிராம மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இணைந்து Thiruchendur நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் நகராட்சி உள்ளே முற்பட முய உள்ளே செல்ல முயன்ற போது தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். உள்ளே செல்ல முயன்ற போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே பெரிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தடுப்புகள் உடைக்க தகர்த்தெறிந்து கொண்டு போராட்டக்காரர்கள் நகராட்சி உள்ளே சென்றனர். இந்த நிலையில வந்து நகராட்சி முன்பு போரா போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே பெரிய தள்ளுமுள்ளானது ஏற்பட்டது. இதனால் அப்பகுதி மிகவும் பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி அஜித்குமார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.